ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரைக்கீரை ஒரு கிண்ணம் கீரை வச்சு ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அரைக்கீரையில் நான் ஒரு பேன் வச்சுக்கினேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு பல் பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, ஒரு க கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த கீரை ஃப்ளேவரை அடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு புதினா, ஒரு கொட்டை புளி, ஒரு வெங்காயம். இப்போ வதக்கிடலாம். இதை உளுத்தம்பருப்பு போட்டுப்போம். கருப்பு உளுந்தில் செய்கிறேன். நல்லா வறுப்படட்டும். கண்டிப்பாக இதை அரைக்கீரை சட்னின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. புதினா சட்னின்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துடலாம். கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த சட்னி. இதுலேயே இந்த பூண்டு பல் போட்டுடலாம். தோலோடையே தான் போடுறேன் நான். அதுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது பருப்பு நல்லா வறுத்தோன்னா எல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். பருப்பு வந்துடுச்சு, நல்லா வதக்கலாம். தீயை குறைச்சி வச்சுங்க. லேசாக வதங்கினா போதுங்க. வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசனை போட்டால் போதும். வதக்கியாச்சு. இந்த புதினாவை போட்டுக்கலாம். அடுத்து இந்த அரைக்கீரை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதுங்க. லைட்டாக வதங்கினா போதும். புதினா மாதிரி தான் இதுவும் கீரையும். கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஜாரில் போட்டாச்சுங்க. கண்டிப்பாக இப்போ இது இந்த புதினா ஃப்ளேவர் தாங்க இருக்கும். அதில் கீரை ஃப்ளேவரே இருக்காது. நீங்களே கீரை சட்னின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. இப்போ அரைச்சிடலாம். அரைச்சாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சட்னி ரெடிங்க. உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்காங்க. கீரை சட்னின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. நான் உப்பு போடுறத காட்டல, நான் ஜாரில் அரைக்கும்போது போட்டேன். நீங்கள் அதேமாதிரி போட்டுருங்க, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. என்னுடைய லட்சியமே உணவே மருந்து. Thank you.